Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல பாலை காய்ச்சி உர போட்டு தயிராக்கி அதுக்கப்புறம் அதை சிலுப்பி வெண்ணெய் எடுக்க வேணாம். 10 நிமிஷத்துல எப்படி வெண்ணெய் ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். உங்க வீட்டுல மிக்ஸி இருந்தா போதும். கடைங்கள்ல இது போல ஃப்ரெஷ் கிரீம் கிடைக்கும். ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்க. உங்க வீட்டுல இருக்க சின்ன கப்பா பார்த்து எடுத்துக்கங்க. அதுல ஒரு கப் அளவுக்கு இந்த கிரீம் இந்த மிக்ஸி ஜார்ல ஊத்திடலாம். மிக்ஸி ஜார்ல வச்சு 60 செகண்ட்ஸுக்கு வந்து நம்பர் 1ல வச்சு ஓட விட்டீங்கன்னா இது போல கிரீம் ஆகிடும். மறுபடியும் ஒரு 1 மினிட் ஓட்டுனீங்கன்னா இது போல திக் ஆயிடும். எந்த கப்ல கிரீம் எடுத்தோமோ அதே கப்ல கால் கப் அளவுக்கு ஐஸ் வாட்டர் ஊத்திருங்க. ஐஸ் வாட்டர் ஊத்தி அரைச்சிங்கன்னா இது போல திக் ஆயிடும். மறுபடியும் அதே கப்ல அரை கப் அளவுக்கு ஐஸ் வாட்டர் ஊத்தி அரைச்சிங்கன்னா இது போல வெண்ணெய் பிரிஞ்சு வரும். நீங்களே பாருங்க வெண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மீதி இருக்கிற கால் கப்பு தண்ணி ஊத்தி நம்பர் 1ல வச்சு நல்லா ஒரு 30ல இருந்து 40 செகண்ட்ஸ் அரைச்சு எடுத்தீங்கன்னா வெண்ணெய் ரெடி ஆயிடும். முக்கியமான டிப்ஸ், நீங்க இந்த வெண்ணெய் ரெடி பண்ணும்போது ஹை ஸ்பீடுல வச்சு பண்ணக்கூடாது. நம்பர் 1ல வச்சு தான் மிக்சியை ஓட்டணும். இப்ப பாருங்க வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஐஸ் தண்ணியில போட்டு முக்கி எடுத்துடுறேன். நம்ம ஃபாலோவர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் America, London, Australia, Canada, Malaysia, Singapore, அரபு கண்ட்ரில எல்லாம் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த கப்பல கிரீம் எடுத்தோமோ அதே கப்பல முக்கா கப் அளவுக்கு வெண்ணெய் கிடைச்சிருக்கு. உங்க வீட்ல இருக்க மிக்ஸி ஜார் நீங்க எது வேணாலும் யூஸ் பண்ணுங்க. நான் 2 மிக்ஸி ஜார்ல யூஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே சூப்பரா வந்திருந்தது. நீங்க எடுக்கக்கூடிய மிக்ஸி ஜார் அளவை பொறுத்து நீங்க அந்த அளவுக்கு கிரீமை கம்மியா ஊத்தி நீங்க இது போல ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணீங்கன்னா நல்லா வரும். இது போல வெண்ணெயை நான் 4-5 உருண்டை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்தியால இருக்க நம்ம ஃபாலோவர்ஸ்க்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நான் நம்புறேன். மறக்காம வீடியோ லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே.